வணக்கம். மார்கழி 19ஆம் நாள் திருவெம்பாவை 19வது பாசுரம். உங்கையிற் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சோர் எம் புதுக்கும் அச்சத்தால் எங்கள் பெருமான் உமக்கொன்றுரைப்போம் கேள். எங்கள் பெருமான் உமக்கொன்றுரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதார் தோள் சேர எம் கை உனக்கெல்லா தெப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசு எமக்கே நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். பொருள்: உன்னிடம் கொடுக்கப்படும் எம் மகள் உனக்கு மட்டும் சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி உண்டு. அதன் காரணமாக உனக்கு எத்தகைய மணவாளன் வேண்டும் எனும் கேட்கும் உரிமையோடு உன்னிடம் விண்ணப்பிக்கிறேன். எங்களை தொழுவோர் உன் பக்தனாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு பணிவிடை செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாக இருக்க வேண்டும். எம் பார்வைக்கு உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் என் பார்வையில் படவே கூடாது. இத்தகைய வரம் எம்பெருமானான நீ எங்களுக்கு வரம் அளித்தால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கு என்ன? நன்றி.